சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ murugan டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ murugan டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் ibc bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
இப்போ நீங்க சமீபத்துல போயிட்டு வந்த murugar கோவில் எது?
எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்றப்போ எனக்கு உத்தரவு ஆந்திரா கோயிலுக்கு வரணும் இருந்துச்சு. திருப்பதியில ஒரு murugar இருக்காரு, தனப்பள்ளி murugar கேள்விப்பட்டிருக்கீங்களான்றது. எங்க இருக்காருன்னு பார்த்தா நான் தேடி இந்த thirupathi murugar தான் அந்த தனப்பள்ளி murugar. சரி, தனப்பள்ளியில் எங்க இருக்குன்னு சொல்லி போய் பார்த்தா ஒரு மலை மேல இருக்கு. அப்பதான் குன்றுதோறும் இருப்பவர் எல்லாமே குப்பரன்ற மாதிரி அங்கேயும் ஒரு விஷயம் இருக்கு. சரி, அதை யார் உருவாக்குறான்னு பார்க்கும்போது திகம்பர சுவாமிங்கன்னு ஒரு சாது உருவாக்கியிருக்கு கலியுகத்துல. கிருத்திகை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல லட்சம் பேர் வரான். அந்த கோயிலுக்கு என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா அந்த சாது சுவாமி என்னன்னு ஒரு குழந்தை இல்லாதவங்களுக்கு அங்கே குழந்தை இருக்கு. நீங்க அந்த திருப்பதியில் இருக்கிற மக்கள், ஆந்திரா மக்கள் எல்லாமே திருப்பதி பெருமாளை பார்த்துட்டு இந்த முருகரையும் பார்த்து பார்த்துட்டு போறாங்க. நீங்க உலகத்துக்கே murugar சொந்தமா இருக்கலாம், தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அவர் பந்தம். கண் வழியாக தான் உங்களுக்கு கர்மா தீரும். நீங்க எத்தனையோ, நான் வந்து இன்னைக்கு தான் அந்த விஷயத்தை உணர்றேன். நான் நிறைய சாதுக்களை பார்க்கும்போது, திருவண்ணாமலைலாம் பார்க்கும்போது ஃபோட்டோ எடுக்கும்போது கண்ணை மூடிடுவாங்க. நான் அவருக்கு அது கொடுக்க வேண்டியது. ஆனால் கோவிலில் கேட்குறாங்க, இந்த நபரா முருகரான்னு என்ன கேட்டீங்கன்னா murugar தான் சொல்லுவேன். அவருக்கு பண்ணதை விட எனக்கு ரெண்டு மணி எக்ஸ்ட்ரா பணம் வந்துச்சு, அன்னைக்கே வந்துச்சு. கேதார்நாத்தில் போய் நின்றுட்டு ஒரு வீடியோ போடுறோம். அந்த வீடியோ ரஜினி சார் பார்வைக்கு போது ரஜினி சார் கூப்பிட்டு பேசுகிறார். ரஜினி சார் ஒருத்தரை கூப்பிட்டு பேசுகிறாருன்னா, இப்போ நான் வந்து எனக்கு சொன்னேன், இப்போ நான் கடக லக்னம், என் வாழ்க்கையை நான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு யாரெல்லாம் கொண்டு போனவங்க எல்லாருமே சிம்ம லக்னம். ஏன் எல்லா இடத்துலையும் புத்தர் சிலை இருக்குது தெரியுமா அப்படின்னாரு. தெரியலீங்களே சார். புத்தர் தான் தியானம் மூலியமா விதியை வந்து திருத்தினார். புத்தர் சிலை எங்கே இருக்கோ.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட murugar சார்ந்த murugar ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை பேசுவதற்காக முருக பக்தர் JSK Gopi அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம். சார் சார் நீங்க எப்பவுமே வந்து ஒரு murugar கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அங்க உங்களுக்கு என்ன விஷயம் நடந்துச்சு, அங்க என்ன மாதிரியான அனுபவங்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட நேயர்களோடு பகிர்ந்துப்பீங்க.
வணக்கங்கம்மா.
இப்ப நீங்க சமீபத்துல போயிட்டு வந்த murugar கோவில் எது சார்? அந்த அனுபவத்தை சொல்லுங்க.
சமீபத்தில் நான் ஆந்திராவில் இருக்க ஒரு murugar கோவில் கண்டுபிடிச்சேங்கம்மா. நான் கண்டுபிடிச்சேன்றது அங்கே இருந்தது என் கவனத்துக்கு தெரிய வந்துச்சு. அந்த கோவில் அது என்னென்னா, இந்தியா முழுவதும் murugar வழிபாடு இருந்ததை வந்து என்னோட ஆராய்ச்சியில் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும். எந்தெந்த ஊரில், அதுதான் இமயமலையில் இருக்க கார்த்திக் சுவாமி டெம்பிள். கைலாயத்திலிருந்து புறப்பட்ட murugar நேராக பழனிக்கு வரல, அந்த இடத்துல நின்று அதுக்கப்புறம் தான் வந்து பழனிக்கு வந்திருக்கார். அப்போது அவர் ஏன் பழனிக்கு வந்தார்? murugar நினச்சிருந்தா ஆந்திராவுக்கு போயிருக்கலாம், பெங்களூருக்கு போயிருக்கலாம், கர்நாடகா போயிருக்கலாம், ஏன் தமிழ்நாடுக்கு வந்தார்ன்றப்போ அப்போ தான் இந்த குமரிக்கண்டம் விஷயம் உள்ளே வருது. இங்கே தான் இந்த குரங்கிலிருந்து மனிதன் உருவானான்றாங்களா, அது அது நடந்த ஒரு விஷயமே நம்ம தமிழ்நாடு தான். அதனால தான் நம்ம தமிழ்நாடு மிகப்பெரிய புண்ணிய பூமி. இந்த உலகத்திலேயே நீங்கள் வந்து இந்தியாவில் பிறக்கிறது ஒரு பெரிய புண்ணியம், அந்த இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் பிறக்கிறது மிகப்பெரிய புண்ணியம். அப்போது இந்தியாவில் வந்து எங்கெங்கே murugar வழிபாடு இருக்கோ, பெல்லாரின்னு ஒரு இடத்துல ராமர் வழிபட்ட murugar இருக்கார் கர்நாடகாவில். கேரளாவில் பெருநா சுப்பிரமணிய சுவாமி கோயில், உங்கள் சேனலில் தான் அதை பற்றி சொன்னேன். murugar வந்து வேலை இப்படி திருப்பி வச்சிருக்கிறது உலகத்துலேயே அங்கே ஒருத்தன் ஒன்று மட்டும்தான் இருக்குது. அப்புறம் நாசிக்கில் வந்து கார்த்திக் சுவாமி டெம்பிள்னு ஒன்று இருக்குது. அப்போ ஆந்திராவில் ஒரு murugar கோயில் இருக்குது. எனக்கு murugar கோவில் பேர்லாம் தெரியாதுங்கம்மா. திருப்பதியில் ஒரு murugar இருக்கார், இது மட்டும்தான் எனக்கு வந்து ஒரு தகவல் மூலயமா வந்துச்சு. அப்போ அதை பற்றி நான் தேடிக்கிட்டே இருக்கேன் தேடிக்கிட்டே இருக்கேன் தேடிட்டே இருக்கும்போது ராகவேந்திரன் ஒருத்தர் மூலயமா எனக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. தெரிய வந்ததுக்கப்புறம் இன்னொருத்தர் வெங்கடேசன் ஒருத்தர் வந்து தனப்பள்ளி murugar கேள்விப்பட்டிருக்கீங்களான்றது. எங்கே இருக்காருன்னு பார்த்தா நான் தேடி இந்த திருப்பதி murugar தான் அந்த தனப்பள்ளி murugar. அப்போது அவர் எனக்கு அனுப்புறாரு. நான் அப்போ யூடியூப்பில் போய் தேடி பார்த்தா ஒருத்தர் கூட அந்த வீடியோ போடல நம்ம தமிழ்நாட்டில். அது திட்டமிட்டு மறைக்கப்பட்டதா என்னன்னே தெரில. திருப்பதியில் ஒரு murugar இருக்காரு, அதுவும் எங்கே இருக்காருன்னா நான் ஒரு ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சேன்னா எங்கெல்லாம் பெருமாள் இருக்காரோ அங்கே murugar இருக்காரு, எங்கெல்லாம் murugar இருக்காரோ அங்கே பெருமாள் இருக்கார். ஒன்று இவர் அவருக்காக ஒரு விஷயத்தை கொடுக்குறாரு, அவர் அது வந்து மிகப்பெரிய சக்தியாக ரெண்டு பேரும் இருக்காங்க. சரி, தனப்பள்ளியில் எங்கே இருக்குன்னு சொல்லி போய் பார்த்தா ஒரு மலை மேலே இருக்குது. அப்போ தான் குன்றுதோறும் இருப்பவர் எல்லாமே குப்பரன்ற மாதிரி அங்கேயும் ஒரு விஷயம் இருக்குது. சரி, அதை யார் உருவாக்குறான்னு பார்க்கும்போது திகம்பர சுவாமிங்கன்னு ஒரு சாது உருவாக்கியிருக்கு கலியுகத்தில். அந்த இடத்துல murugar இருந்திருக்காரு. அந்த சாது கிட்ட murugar உத்தரவு கொடுத்து அந்த கோயிலை உருவாக்கியிருக்காரு, பால தண்டாயுதபாணின்னு சொல்லி. சரின்னு சொல்லி லொக்கேஷன்லாம் வாங்கிட்டேன். லொக்கேஷன்லாம் வாங்கிட்டு நாலு கோவில், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மும்பை, இந்த நாலு இடத்துல எந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி முருகர்கிட்ட உத்தரவு கேட்குறப்போ எனக்கு ரொம்ப ஆசை என்னென்னா கேரளாவுக்கு போகணுன்னு ஆசை. கேரளா murugar பெருனா சுப்பிரமணிய சாமியை பார்த்து அது விஷயம். ஏன்னா அங்கே நிறைய பேர் எனக்கு தொடர்பு கொள்ள ஆரம்பிச்சேன். இப்போ கேரளாவிலேருந்து வடபழனி murugar கோயிலுக்கு மாதம் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வராங்க. அங்கே வெளியில் பூ விற்கிறவங்களே சொல்கிறாங்க, மலையாளத்தில் வந்து பூ கேட்குறாங்கன்னா நீங்கள் பண்ணதை நான் சொன்னேன். இப்பயும் நீங்கள் நான் பண்ணது நான் பண்ணேன்னு நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? murugar செய்கிறாருங்கம்மா, நான் பண்ண நினச்சிட்டு இருக்கீங்க, murugar செய்கிறாரு. நான் சொல்ல கேரளாலேருந்து வருவானா, எனக்கு மலையாளமே தெரியாது. அப்போது அந்த கோவிலில் அங்கே இருக்க இங்கே இருக்கிறவங்க பெருநாக்கு போகும்போது அங்கே இருக்கிற சக்தி இங்கே வருது. அதில் ஒரு அம்மாவுக்கு ஒரு சில விஷயங்கள் நடந்துச்சு. நடந்து அது பெரிய அற்புதம். அந்த அம்மா அங்கே இருக்கிற ஒரு சேனலில் போய் சொல்லியிருக்காங்க, இந்த வடபழனி murugar என் வாழ்க்கையை மாற்றினாருன்ட்டு. அந்த வீடியோ ஸ்ப்ரெட் ஆகி மக்கள் வர ஆரம்பித்தாங்க. எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்றப்போ எனக்கு உத்தரவு ஆந்திரா கோயிலுக்கு வரணும் வந்துச்சு. அப்போ கிளம்பிட்டேன். போகும்போது கிட்டத்தட்ட ஒரு மூணு நாடி தடை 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 தடை. அவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் வந்து ஒரு பிரபஞ்ச சக்தி மூலயமா ஒரு ஒரு நேர்மறையான ஒரு விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போகிறீங்கன்னா எதிர்மறை சக்தி விடாது. கரெக்டாக போகிறதுக்கு முன்னாடி நாள் ஒரு பிரச்சனை, அதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை, ஒரு சமமான மனநிலையில் என்னால் போக முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆனாலும் பரவாயில்ல ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு murugar மேலே பாரத்தை போட்டு கிளம்பிட்டேன். போய் அங்கே போகும்போது நான் கரெக்டாக போகும்போது முருகரை பார்க்குறேன். அந்த இடமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஸ்ட்ரைட் திருப்பதி மலை தெரியுது. அந்த இடத்துல இருந்து நேராக திருப்பதி மலை. நான் அந்த காணொலியை பதிவு பண்ணுறேன், உங்களுக்கு தரேன் போடுங்க. அதுதான் மிகப்பெரிய அற்புதம். அப்போ அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது, கிருத்திகை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல லட்சம் பேர் வரான். அந்த கோயிலுக்கு என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாது சுவாமி என்னன்னு ஒரு ஏன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு அங்கே குழந்தை இருக்குது, குழந்தை கிடைக்குது. அந்த முருகனுக்கு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கனால் பல வருஷமாக குழந்தை இல்லாதவங்களும் அங்கே குழந்தை பிறந்திருக்கு.
சார், அந்த மாதிரி யாராவது உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க சார்?
ஆ அங்கே மக்களே சொன்னாங்களே, அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட நான் பேசிட்டு தானே வந்தேன். நீங்கள் இப்பயும் வந்து யூடியூப்பில் இருக்குது, தமிழில் ஒரு வீடியோ வந்தால் நம்ம வீடியோ தான் முதல் வீடியோன்னு நினைக்கிறேன். அந்த கோவில் பற்றி திருப்பதி தனப்பள்ளின்னு சொல்லி தமிழில் எந்த வீடியோவும் கிடையாது. நான் போட்டதுக்கு அப்புறம் தான் நிறைய பேருக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிச்சின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் இருக்குது. நீங்கள் வேணால் கிருத்திகை அன்னைக்கு போய் கவர் பண்ணி பாருங்கள், எவ்வளோ லட்சம் பேரும் அந்த வீடியோ இருக்குது. கிருத்திகை அன்னைக்கு அந்த அந்த ஊரே திருவிழாவாக இருக்குது. இப்போ நம்ம காணொலி அந்த யூடியூப்பில் நான் போட்டதுக்கப்புறம் நிறைய மக்கள் வந்து தனப்பள்ளிக்கு போயிட்டு வந்திருக்காங்க. திருப்பதிக்கு போயிட்டு இந்த முருகரை பார்த்துறது பெரிய விஷயம். பக்கத்துலேயே தானே இருக்குது. நீங்கள்
அப்ப திருப்பதி போயிட்டு இந்த கோவிலுக்கும் போயிட்டு வந்தோம்னா ரெண்டு.
அங்கே அந்த மக்கள் அப்படி தான் போயிட்டு வராங்க. நீங்கள் அந்த திருப்பதியில் இருக்கிற மக்கள், ஆந்திரா மக்கள் எல்லாமே திருப்பதி பெருமாளை பார்த்துட்டு இந்த முருகரையும் பார்த்து பார்த்துட்டு போகிறாங்க. நீங்கள் முருகர் நீக்க முறை எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்காரு.
நிச்சயமா சார்.
நம்ம நினச்சிட்டு இருக்கோம் தமிழ் மட்டும்தான். அதே மாதிரி இன்னொரு என்னோட முருகர் ஆராய்ச்சி கண்டுபிடிச்சேன். ஒரு மனிதனுக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் எல்லா மனுஷனும் இருக்குது. இது இல்லாமல் மனிதனே கிடையாது. ஒரு சில பேர் கண்ணு தெரியாமல் இருக்கலாம், ஒரு சில பேர் காது கேட்காம, ஒரு கை இல்லாமல் இருக்கலாம், ஒரு விரல் இல்லாமல் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு ஆறு விரலாக இருக்கலாம். இப்படி மனிதர்கள் எவ்வளோ பேர் மாறுபட்டாலும் ஒரு விஷயம் மட்டும் அந்த மனிதனுக்கு இருக்கு. என்னென்னா, எல்லாருக்கும் இருக்கிறது தொப்புள், தொப்புள் கொடி. இந்த தொப்புள் கொடி இல்லாத மனிதனே கிடையாது. அந்த தொப்புள் கொடி தான் நம்மளுக்கு முருகர். நீங்கள் உலகத்துக்கே முருகர் சொந்தமாக இருக்கலாம், தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அவர் பந்தம்.
<laughs> நிச்சயமா.
ஸோ அவர் நம்மளுக்கான நம்மளுக்கானவர். அந்த உணர்வோடு நீங்கள் எங்கே முருகர் இருந்தாலும் போய் பாருங்கள்.
கண்டிப்பா சார். சார், இப்போ சமீபத்துல நீங்க போயிட்டு வந்த அந்த முருகர் கோவில் அனுபவம், அதுவும் இல்லாம யாருக்குமே தெரியாத ஒரு முருகரை வந்து ibc bakthi வாயிலாக எங்களோட நேயர்களுக்கும் அறிமுகப்படுத்தி.
எல்லா அது அது முருகர் தான் அருள். எல்லா புகழும் முருகனுக்கே.
நிச்சயமா சார். சார், இப்ப சமீபத்துல வந்து உங்களோட இன்ஸ்டாகிராம்ல வந்து உங்களுக்குன்னு சொல்லி தனியா ஒரு ஃபாலோவர்ஸ் வந்து உருவாயிட்டு இருக்காங்க. அதிலும் குறிப்பா வந்து இளைஞர்கள் அதிகமானவங்க வந்து உங்களால முருக பக்தர்களா மாறிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு இந்த முருக பக்தி சார்ந்த அந்த மாற்றங்கள் ஏற்படுறதை பார்க்கும்பொழுது உங்களுக்கு அந்த அனுபவம் எப்படி இருக்கு சார்?
நம்ம உணர்ந்து அவங்க லேட்டாக உணர்றாங்கன்னு நினைப்பேன். அதுலேயும் இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்துகிறோம். நம்ம சேனலை கூட அதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன். அப்போது அந்த நிகழ்ச்சியில் வந்து நான் நினச்சது கனெக்ட் பண்ணது ஒரு இத்தனை பேர் வருவாங்க. இன்னொன்று வந்து என்றைக்குமே இந்த சோஷியல் மீடியா புகழ் வந்து நம்பாதீங்க, இது பெரிய மாயை. லைக்கு கமெண்ட் எல்லாமே நேராக வருமானு பார்த்தா கிடையாது. அவங்க லைக் கமெண்ட் போட்டு போயிடுவாங்க. எல்லாருக்கும் மனசுக்குள்ளே பக்தி இருக்குது, எல்லாருக்கும் மனசில் வந்து தெய்வ குழந்தைங்களுக்கு செய்யணும் எண்ணம் இருக்குது, எல்லாருக்குமே வந்து முருகனை பற்றி பேசணும்னு எண்ணம் இருக்குது. ஆனால் நம்ம விதி அவ்வளோ சீக்கிரத்தில் கூடாது. நம்மளை விட நம்ம விதி வந்து பயங்கர புத்திசாலி. நீங்கள் அதை ஜெயிக்கணும் அப்படின்னா இவரை பிடிச்சா மட்டும்தான் முடியும். அதே மாதிரி ஏன் புத்தர் சிலை வந்து எல்லா இடத்துலையும் வச்சுருக்காங்க? இந்த ஆராய்ச்சிக்கு போகும்போது கொல்கத்தாவில் மறுஜென்ம ஆராய்ச்சியாளர்னு ஒருத்தர் இருக்கார், நம்ம தமிழால், தஞ்சாவூர்காரர் சேர்ந்து கொல்கத்தாவில் போய் செட்டில் ஆகிட்டார்.
மறுஜென்ம ஆராய்ச்சியாளர்.
மறுஜென்ம ஆராய்ச்சியாளர். அவர் என்ன ஒரு வாட்டி தொடர்பு கொண்டப்போ சில விஷயங்கள் பேசும்போது சொன்னார், ஏன் எல்லா இடத்துலையும் புத்தர் சிலை இருக்குது தெரியுமா அப்படின்னாரு. தெரியலீங்களே சார். புத்தர் தான் வி தியானம் மூலியமாக விதியை வந்து திருத்தினார், விதியை மாற்றலை திருத்தினார். அதோட தொடர்ச்சி எல்லா இடத்துலையும் நீங்கள் புத்தர் சிலை எங்கே இருக்கோ அங்கே உங்களுக்கு வந்து நல்ல ஆறா இருக்கும், அவரோட சக்தி இருக்குது. புத்தரோட ஆறாவே ஐம்பதாயிரம் அடிக்கு மேலே பரவ வந்துச்சுன்னுவாங்க. அப்போ இப்படியே போயிட்டே இருக்கும்போது அந்த நிகழ்ச்சி நடக்குது. சரி, இவ்வளோ நம்ம வியூஸ் போகுது, நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறான்னு இருக்காங்க, அந்த கூட்டம் நேராக வருமானு கிடையாது. நம்ம முருகரை பற்றி பேச போகிறோம். எல்லா இடத்துலையுமே என்னென்னா, நீங்கள் என்றைக்குமே வாழ்த்துறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும்போது தாழ்த்துறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். அது உலகத்தில் இயற்கை. நீங்கள் புகழ்ச்சியை கண்டு சந்தோஷப்பட்டுரும் கூடாது, இகழ்ச்சியை கண்டு வருத்தம் பட்டுறக்கூடாது. சரி, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்கிறப்போ நிகழ்ச்சி வந்துச்சு. ஒரு அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் பழம் கொடுத்தீங்க, அந்த பழத்தை எடுத்துகிட்டு போய் வந்து அது இந்த இடத்துல அந்த அம்மாவோட பக்தியை பாராட்டுங்க. என்னென்னா, எனக்கு பழனியில் ஒரு மூணு ஆப்பிள் கொடுக்குறாங்க. நான் யாசகத்துக்கு போனேன். உங்கள் சேனலில் அதையும் நான் முதல் முதல்ல சொன்னேன். எனக்குள்ளே இருக்கிற அல்ப மனசு என்ன நினச்சேன், இந்த மூணு ஆப்பிள் எடுத்துகிட்டு வீட்டில் போய் கொடுப்போம், நம்ம பொண்ணு கொடுப்போம் அப்படின்றப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே எ என்றைக்குமே வந்து நீங்கள் உள் இப்போ தான் அந்த உள் மனது அடங்குச்சுன்னு சொல்கிறேன். அப்போல்லாம் வந்து ஆரம்ப கட்டம் தான். அப்போது சே இந்த மாதிரி எதுக்கு யோசிச்சுன்னு முருக பக்தர்கள் இதை கொடுப்போம். அது எனக்கு எந்த அளவுக்கு வந்து நின்றுச்சுன்னா, ஒருவேளை ஏதாவது ஒரு முருகனே உயிராக நினைக்கிற ஒருத்தருக்கு இப்போ சமீபத்தில் நடந்துச்சு, அது கடைசியாக கேளுங்க, பாலாஜின்னு ஒரு டாக்டர், அந்த மாதிரி ஒரு பக்தனுக்கு நம்ம நம்ம வாழ்க்கையை போனால் கூட பரவாயில்ல, அவன் வாழ்க்கையை மாற்றிட்டு போயிடணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு எண்ணம் வந்துருச்சு. அப்போது அந்த மூணு ஆப்பிளில் வந்து யாருக்கு கொடுக்குன்னு உத்தரவு வருதோ நான் கொடுக்குறேன் முருகான்னு சொல்கிறப்போ ரெண்டு பேர் கொடுத்தா ஒரு அம்மா கொடுத்தேன். அந்த அம்மா அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாங்க. வந்து ஐயா வந்து நீங்கள் எனக்கு அந்த ஆப்பிள் கொடுத்தீங்க, அந்த ஆப்பிள் எடுத்துகிட்டு போய் நான் அதில் ரெண்டு விஷயம் எனக்கு முருகர் உணர்த்துறாரு. அந்த ஆப்பிள் எடுத்துகிட்டு போய் என் பக்கத்து வீட்டு அம்மா கிட்டே போய் அந்த ஆப்பிளை கொடுத்தேன். அவங்களுக்கு கிட்டத்தட்ட மூணு வருஷமாக குழந்தை இல்லை, இப்போ கன்சீவ் ஆனாங்கன்னா எனக்கு ஆச்சரியம், என்னடா இது நம்ம ஆப்பிள் கொடுத்தோம் கன்சீவ் ஆனா இது இயற்கையாக நடந்துச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ஏதோ வந்து இப்போ ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, காக்கா உட்கார பணம் அந்த கதையை ஆப்பிள் கொடுத்தோம் அப்படி நான் மனசில் நினச்சிக்கிட்டேன். எனக்கு அந்த சமயத்தில் என்னென்னா, நம்ம ஆப்பிளை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு யோசித்தோம். ஆனால் இந்த அம்மா பாரு எவ்வளோ பெருந்தன்மையாக, இது இவங்க கூட சாப்பிடல, எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் கொடுக்குறாங்கன்னா இப்போ அவங்க எவ்வளோ பெரிய பக்தின்னு சொல்லி நான் அவங்ககிட்ட அம்மா நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு. அடுத்த நாள் என்னோட பிறந்த நாள் முருகர்கிட்ட போய் கேட்குறேன், முருகா என்னதான் நீ பண்ணுற, ஒரு அம்மா சொல்கிறாங்க ஆப்பிளாக வாங்கணும் குழந்தை பிறந்து, இன்னொரு அம்மா சொல்கிறாங்க இது வந்து நீங்கள் சொன்னீங்க இது நடந்துருச்சு, இதெல்லாம் ஏன் நடக்குது முருகா, உண்மையிலே நீ தான் நடத்துறன்னா நான் அதை உணரணும். இப்போ வரையும் எனக்கு வந்து அந்த உணரக்கூடிய விஷயத்தில் வந்து ஏதோ ஒரு மாயை என்ன பண்ணிகிட்டே இருக்குன்னு அப்படியே நான் நிறைய விஷயங்களுக்கு அதெல்லாம் சொன்னேன். கேட்டால் பேசும் தெய்வம், கேள்வி கேட்டால் பதில் சொல்லும் தெய்வன்றப்போ நான் அதை கேட்டுட்டு சங்காபிஷேகம் பண்ணுறதுக்காக எல்லாம் முடிச்சுட்டு வெளில வரப்போ, இப்போ நீங்கள் சொன்னீங்களே உங்கள் ஃபாலோவர்ஸ் உங்கள் ஃபாலோவர்ஸ் கிடையாது, எல்லாமே முருகர் ஃபாலோவர்ஸ். அந்த அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க என்னென்னா, இவ்வளவு கூட்டமும் யாருன்னே தெரியாது அந்த அம்மா, இவ்வளோ கூட்டமும் நீ உனக்காக வருதுன்னு நினச்சிடாத, murugan முகத்துக்காக முருகனுக்காக வருது. இந்த எண்ணம் உன் மனசில் இருக்கிற வரைக்கும் முருகரும் கூட இருப்பார். என்னைக்கு வந்து நான் எனக்காக வராங்க என்ன ஃபாலோ பண்ணி வராங்கன்னு நினைக்கிறேன், murugan விட்டு விலகிட்டு வரேன்னா அந்த அம்மா சொல்லிட்டு போனாங்க. அங்கே கேள்வி கேட்டது இங்கே பதில் சொன்னார். இதுதான்
நமக்கு வந்து அந்த அசரீரியிலையும் ஏதாவது ஒரு ரூபத்திலையும் முருகர் வந்து பேசுறாரு.
உணர்த்துவாருங்க. எவ்வளோ பெரிய விஷயம்லாம் உணர்த்திருக்காருங்க. எத்தனை பேர் முருகர், நீங்கள் சாமி வீட்டில் இருக்குல்ல படம், அங்கே முருகர் நீங்கள் பேசின பக்தர்களாம் நான் பார்த்துருக்கேங்க. அதை உணரக்கூடிய விஷயம்லாம் பார்த்துருக்கேங்க. வெளியிலேருந்து பார்க்குறவன் நினச்சிப்பான் முட்டாள் மாதிரி பேசுகிறான் இப்படியா ஒரு விஷயமான்ட்டு. நான் திரும்ப திரும்ப கேட்குறது என்னென்னா, உங்கள் ஃபோன் வச்சுருக்கீங்க, இருபத்தி நாலு மணி நேரம் உங்கள் கையில் இருக்கிற ஃபோன் வந்து ஒரு ஹாலில் வச்சுட்டு நீங்கள் பெட்ரூமில் இருக்கீன்றப்போ அந்த ஹாலில் இருக்கிற ஃபோனுக்கு ஃபோன் வந்துச்சுன்னா நீங்கள் உணர்றீங்களா? ஏதோ ஒரு ஃபோன் வராமல் இருந்து வந்து பார்க்க, இது என்ன சக்தி? இந்த சக்தி யாரால சொல்ல முடியுமா? அப்படி தான் முருக சக்தி நமக்கு உணர தான் முடியும். நீங்கள் எடுத்து பார்க்கும் பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்திருக்கும், பார்த்துருக்கீங்களா? எத்தனை பேர் வாழ்க்கை வாழ்க்கையில் உணர்ந்திருப்பாங்க இந்த விஷயம். அதே மாதிரி நீங்கள் ஒரு வண்டி வச்சுருப்பீங்க, இந்த எண்ணெய் வரது வரைக்கும் அந்த வண்டி நல்லாயிருக்கும். இந்த வண்டியை விற்றுட்டு நம்ம வேறு வண்டி வாங்கலான்னு ஒரு எண்ணம் வரப்போ திடீர்னு அந்த வண்டி பிரச்சனை பண்ணும், பார்த்துருக்கீங்களா? அந்த வண்டிக்கு உயிர் இருக்குது, அந்த வண்டி நீங்கள் சொல்கிறத கேட்கும்.
வண்டியில சரி, இந்த ஃபோன் கூட வேற ஃபோன் வந்து
ஒரு நாள் திடீர்னு உடையும் கீழே விழுது. அப்போ அந்த சக்தி உண்மைன்றப்ப முருக சக்தி உண்மை தானே, அசரின்னு உண்மை தானே, பூ உலர்றது உண்மை தானே, murugar பேசுகிற உண்மை தானே. ஸோ அதுதான்
சரி. இப்போ நீங்க வந்து பாலாஜி டாக்டர் அவரை பத்தி சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. அவரோட வாழ்க்கையில நடந்த அந்த மாற்றம் என்ன சார்?
இந்த பாலாஜின்ற பேர் வந்து என் ஆயுள் முழுவதும் மறக்க முடியாத ஒரு பேராக ரிஜிஸ்டர் ஆகிட்டார். ஏன்னா எண்ணம் தான் தீர்மானிக்குது, மனம்தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுது. உங்கள் மனத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வாழ்க்கையும், எண்ணத்திற்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்குதுன்றப்போ, பொதுவாகவே இந்த கர்மா பார்த்து நான் சொல்கிறப்போ லாஸ்ட்டாக ஹரிஷ்னு ஒரு தம்பிக்கு வந்து நான் பார்த்து சொன்னேன். அவர் ஏன் பார்த்து சொன்னேன்னா, அந்த படி அந்த பையனோட விதிப்படி அவனுக்கு கல்யாணமே கிடையாது, குழந்தையே கிடையாது. ஜ நீங்கள் அந்த ஜாதகத்தை எங்கே போய் கொண்டு போய் கொடுத்தாலும் இதான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த பையனுக்கு எல்லாமே இருக்குது. அப்போது அந்த பையன் இருந்த வாழ்க்கை முன் லைஃப் ஸ்டைல் வேறு. திடீர்னு பார்த்தா கேதார்நாத்தில் போய் நின்றுட்டு ஒரு வீடியோ போடுறாரு. அந்த வீடியோ ரஜினி சார் பார்வைக்கு போகுது. ரஜினி சார் கூப்பிட்டு பேசுகிறார். ரஜினி சார் ஒருத்தரை கூப்பிட்டு பேசுகிறாருன்னா ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணுறான்னு அவ்வளோ விஷயத்தில் பண்ணுற மாட்டார்.
கண்டிப்பா.
அவர் ஒரு தனி நடிகர், சூப்பர் ஸ்டார் வந்து அவர் ஒரு தனி ஞானி பிறப்பு. ஏன்னா அப்படி பார்த்தன்றப்போ எனக்கு ஆல்ரெடி ஹரிஷை தெரியும். சரி, ஒரு வீடியோட பார்த்தா தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த பையன் வந்து சிம்ம லக்னம். இப்போ நான் வந்து எனக்கு சொன்னேன், இப்போ நான் கடக லக்னம், என் வாழ்க்கையை நான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு யாரெல்லாம் கொண்டு போனவங்க எல்லாருமே சிம்ம லக்னம். அப்போ இந்த பையன்கிட்ட சொல்கிறப்ப இந்த பையன் கேதார்நாத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அங்கே இங்கேன்னு எல்லாம் போயிட்டு என் வீடியோ பார்த்துட்டு நீம் குரலி பாபாவுக்கு போயிருக்கா. அப்படி இந்த நீம் குரலி பாபா கிட்ட போகிறதே ஒரு பெரிய அதிசயம். அது உங்கள் சேனல் தான் சொன்னேன். எல்லாரும் நீம் குரலி இமயமலைக்கு போகிறவங்க எல்லாருமே நீம் குரலி பாபா பார்க்க முடியாது, அந்த தொடர்பு இருக்கணும். லாஸ்ட்டு போகிறது கண்டினியூ. அப்போ இவனு போயிட்டு வந்த அப்புறம் இந்த தம்பியை வந்து பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு நாள் வந்து என்னை பார்க்கணுன்னு சொல்கிற அப்படி. அப்போ ஒரு நாள் வந்து அண்ணா என்னோடதை பார்த்து சொல்லுங்கள் அப்படின்றாரு. நான் வந்து ஒரு மூணு பேர் எழுதி வச்சேன், ரெண்டு பேர் எழுதி வச்சுருந்தேன். இவரோட பேரும் நான் எழுதி வச்சுட்டேன். நம்மளுக்கு நேரம் கிடை நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் அந்த கர்மா ரீதியாக பார்த்து சொன்னீங்கனாலே நீங்கள் டவுன் ஆவீங்க, அதோட எதிர்வினை பெருசாக இருக்கும். ஏன்னா ஒருத்தன் துன்பப்படணுன்றது விதி, ஒருத்தன் கடவுளை திட்டி கர்மாவை சேர்த்துக்கின்றது விதி, இன்னொருத்தன் பொண்டாட்டி அடிச்சே பாவத்தை சேர்த்துக்கின்றது விதி, இன்னொருத்தங்க புருஷனை ஏமாற்றி பாவத்தை சேர்த்துன்றது, இது எல்லாமே அவங்க விதிப்படியே அனுபவிக்கணும். நீங்கள் அங்கே எங்கே போய் நீங்கள் கைட் பண்ணி மாற்றுறீங்களோ அப்போ அந்த கர்மா எங்கே போவோம்? உதாரணத்துக்கு நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு வயல்வெளி இருக்குது. அங்கே வயல்வெளியில் விதை போட்டு அதை விளைச்சி நீங்கள் நெல்லுக்கு நெல் தரியா ரெடி ஆயிடுச்சு, அறுவடைக்கு தயாராகிடுச்சு. தயாரான ஒரு நெல்லை வந்து அறுவடை பண்ணணும். அறுவடை பண்ண பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், அந்த வந்து நெல் அரிசியாக தனியாக பிரித்து கொண்டு போய் குடோனில் வைக்கணும். இல்லை அது வியாபாரத்துக்கு போகணும், இல்லை அது வந்து அந்த செஞ்சவனே சாப்பிடணும், இல்லை வியாபாரத்துக்கு போனதுக்கப்புறம் அதை யாருன்னா ஒருத்தர் சாப்பிடணும். சாப்பிட்டதுக்கப்புறம் அது திரும்ப மா மழை ஜலமாக வெளியே வந்து திரும்ப பூமிக்கு போகணுன்றதான் சுழற்சி. இதில் எங்கேயுமே அது தேங்கிடாது. நீங்கள் நல்லா பாருங்கள். அப்போது இவன் அனுபவிக்க வேண்டிய விஷயத்தை போய் நம்ம மாத்திரம் இல்லை, அப்போ அது எங்கே போவோம் சொல்கிறனுக்கு வரும். அப்போ நான் ஏன் இவ்வளோ இத்தனை பேருக்கு நான் சொல்லி இந்த இந்த கண்ணாடி போட்டதுக்கு காரணமே ஒரு பெரிய காரணம். இப்போ உங்கள் சேனலில் கூட நான் அனுமதி கேட்டேன், கண்ணாடி போட்டுக்கிறேன்னா அவர் வேண்டாம் சார் அப்படியே பேசுங்க. காரணம் என்னென்னா, இப்போ ஓகே, நீங்கள் பொதுவாகவே கர்மா பல வழிகளில் வரும். அதில் முதன்மையான ஒரு வழின்னு பார்த்தா கண். உங்கள் ஐ கான்டாக்ட் தான் வந்து மிகப்பெரிய பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அது சம்மந்தமாக அந்த ஒரு வீடியோ கூட நான் போட்டேன், நந்தகோபாலன் ஒருத்தர் சொன்னது, கண் வழியாக தான் உங்களுக்கு கர்மா தீரும். நீங்கள் எத்தனையோ, நான் வந்து இன்றைக்கி தான் அந்த விஷயத்தை உணர்றேன். நான் நிறைய சாதுக்களை பார்க்கும்போது, திருவண்ணாமலைலாம் பார்க்கும்போது ஃபோட்டோ எடுக்கும்போது கண்ணை மூடிடுவாங்க, ஃபோட்டோவில் அவங்க கண்ணு மூடி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அந்த கண் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு விஷயம். அப்போது நான் வந்து இதில் பார்த்து சொல்லவே வேண்டாம், நம்ம ரிசர்ச் பண்ணுவோம், யார் வந்து சில விஷயங்கள் நம்மளுக்கு தோணுதோ, யார் murugar உத்தரவு கொடுக்குறா பார்த்து சொல்லுன்றப்போ இந்த மூணு பேர் எழுதி வைக்கிறேன். அதில் இந்த ஹரிஷ்ன்ற பேர் மட்டும் எழுதி வச்சு ஒரு நாள் தியானத்தில் இந்த பையனுக்கு பார்த்து சொல்லுன்றப்போ அப்போ தான் நான் பார்க்கும்போது இவனோட லாஸ்ட் பர்த் இது, உங்கள் அம்மா எப்படி இருந்தாங்களா, இவங்க ஃபேமிலி, எனக்கு அந்த பையனை மட்டும் தான் தெரியும், உங்கள் அம்மா யாருன்னு கூட தெரியாது. அப்போ அந்த பையனுக்கும் அம்மாவுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்கிறேன், இதுதான் உங்களுக்கு இந்த விஷயமானு அவருக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். எனக்கு அது ஆச்சரியம் கிடையாது. ஏன்னா நம்ம தான் இந்த இந்த வந்து அந்த தேடை மெடிடேஷன் மூலயமா நம்மளோட லாஸ்ட் பர்த் வந்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இருக்குல்ல. இப்போது நிறைய பேர் வந்து யூடியூப்பில் வந்து ஒருத்தர் சொல்கிறாரு, கோவிலுக்கே போகாதீங்கன்றார். அவரோட பிறவி என்னென்னா, அவர் இந்த மாதிரி சொல்லி தான் கர்மா வாங்கிக்கணும். இன்னொருத்தர் வந்து கர்மாவே ஒருத்தர் இல்லைன்றார்.
சார், கர்மாவை வாங்குறதுக்குன்னு தனியாவே ஒரு பிறவி இருக்கா சார்?
இருக்கு, நீங்கள் அதுதான் அதுதான் நான் கண்டுபிடிச்சது. இன்னொருத்தர் வந்து கர்மான்னு ஒன்று இல்லவே இல்லைன்றார். ஒரு நேர்காணல் பார்த்தேன், கர்மா இல்லைன்ற. சரி, இவர் ஏன் அப்படி சொன்ன பார்த்தா இவர் இந்த மாதிரி சொல்லி தான் பிற ஒரு கர்மா வாங்கிக்கணும். இப்போது நீங்கள் ஒரு சின்ன பிறந்த குழந்தைகிட்ட இருந்து நீ ஒரு தப்பு செஞ்சால் இந்த தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வளர்த்தீங்கன்னா அந்த குழந்தை ஒரு பயபக்தியோட ஒரு பணிவோட ஒரு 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 தப்பு செய்யறது மாதிரி யோசிக்கும். தப்புலாம் கிடையவே கிடையாது, நீ எதை ஒன்றாலும் பண்ண அப்படின்னா அப்போ இந்த கலியுகம் எப்படி இருக்கும்? அதுக்காக படைக்கப்பட்டவர்களும் அவங்க. நீ தப்பு பண்ணு பரவாயில்ல, கர்மான்னு ஒன்று இல்லை இல்லைன்னு சொல்லி நம்ப வைப்பாங்க. அதை நம்புகிற ஒரு பத்தாயிரம் பேரில் பார்க்குறோம், ஒரு ஒரு மினிமம் ஒரு நூறு பேருக்காவது அவன் மனசில் அது பதிஞ்சிரும், கர்மாலாம் இல்லை போல இருக்கு, இப்படி ஏமாத்திரம் நம்ம ஒன்றும் வராது, அவன் தப்பு பண்ண ஆரம்பிப்பான். அவன் இந்த மூலியமாக கர்மா வாங்கணும் பார்க்கணும். அப்போ ஹரிஷுக்கு சில விஷயங்கள் சொன்னதுக்கப்புறம், அண்ணா இதை வந்து நான் உண்மையிலே பெரிய ஆச்சரியமாக இருக்கேனே, நான் இதை வீடியோவை எடுத்து போகிறேன், உங்ககிட்ட ஒரு பேட்டி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வரேன். நான் பொதுவாகவே ஒரு ரெண்டு சேனல் தாண்டி வேறு எந்த சேனலுக்கும் பேசுகிறேன். அவர் ரீல்ஸில் போடுறாருன்னு சொன்னப்போ ரீல்ஸில் போட்டார். போட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு அப்போ அது ச பார்த்துட்டு எனக்கு பாலாஜி இஎன்டி டாக்டர், அவர் டாக்டர் எனக்கு தெரியாது, ஒருத்தர் பயங்கரமாக பேசுகிறாரு. சார் நான் வந்து எனக்கு பார்த்து சொல்லுங்கள் சார், எனக்கு வாழ்க்கை எல்லாமே இருக்குது சார், ஆனால் எனக்கு வந்து நிம்மதி இல்லை. நான் ஒரு மருத்துவர் மட்டும் சொன்னேன், எனக்கு தெரியாது, இஎன்டி டாக்டர் எனக்கு தெரியாது, மருத்துவர்னா எம்பிபிஎஸ் டாக்டர். நான் பேசிகிட்டே இருக்கேன். ஆனால் ஏதோ ஒரு ஆள் மனசு எப்படி நான் வந்து இப்போ என்னோட ராசிக்கார ஒருத்தருக்கு நான் சில விஷயங்கள் சொன்னப்போ இவரு மட்டும் அது அவரோட உதவும் என்னமா இல்லை அவரு பிறப்போட அர்த்தமான்னு தெரியல, ஏதோ ஒரு இதில் வந்து இவர் பேர் பாலாஜி murugar டாக்டர்னு சேவ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அவர் தினமும் அப்படியே போயிட்டே இருக்கும்போது கரெக்டாக எப்பயுமே குழந்தைக்கு மிஷின் தான் வாங்கி கொடுப்போம். இந்த தடவை வந்து முருகர்கிட்ட கேட்க, நம்ம காது கேட்காத குழந்தைங்களுக்கு மட்டும் தானே செய்கிறோம். அப்போ கண் பார்வையற்றவர்கள் வெறும் உணவு உடையோடு நம்ம நிறுத்திட்டோம். அவங்க ஒரு எக்யூப்மெண்ட் கேட்குறாங்க. அந்த எக்யூப்மெண்ட் நம்ம கொடுக்கறதுக்கு வந்தப்போ ஒரு அம்மா வந்து காது கேட்காத சம்மந்தமாக ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு பேர் கொடுக்குறாங்க. ஒருத்தங்க ஒரு மிஷின் வேணும்னு கேட்குறாங்க. அந்த மிஷின் போய் கொடுக்கும்போது அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க கேட்டது வேறு மிஷின், நம்ம கொடுக்கறது வந்து ஒரு அஞ்சு வருஷம் அவங்களுக்கு லைஃப் ஃபுல்லாக அந்த காது சம்மந்தம். அதுக்கப்புறம் அவங்க திரும்ப ரீசார்ஜ் பண்ணி இது பண்ணிக்கலாம். ஏன்டா கொடுத்த பொருளை திரும்ப அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்றப்போ, இல்லைங்க அது உள்ளே வைக்கிற மிஷினா, காதுக்குள்ளே வைக்கிற மிஷினா, தலையை ஓப்பன் பண்ணி அப்படி வைக்கிறது. அந்த ஒரு குழந்தை கேட்குறாங்க. கேட்டதுக்கப்புறம் எனக்கு பெரிய வருத்தம், நாஹா என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பேசிருக்கும் போது இந்த பாலாஜின்றவர் திடீர்னு ஒரு நாள் பேசும்போது தான் சொல்கிறாரு, சார் நீங்கள் கூட வந்து தெய்வ குழந்தைங்களுக்கு காது கேட்காதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன்னு சொல்கிறீங்க, நான் அந்த மாதிரி காது கேட்காத எத்தனை பேர்கிட்ட ஃபீஸ் வாங்காம பார்த்துருக்கேன்றார். ஃபீஸ் வாங்காமல் பார்த்துறீங்களான்னா, ஆமாம் சார் நான் இஎன்டி டாக்டர். இஎன்டி டாக்டரா? அவர் அப்புறம் சொல்கிறார், என்கிட்ட வசதி இல்லாமல் வந்தால் நான் ஃபீஸ் வாங்க மாட்டேங்க சார், எனக்காக நீங்கள் பார்த்து சொல்லுங்கன்றப்போ பேர் சொன்னதுனால சில விஷயங்களை வந்து தவிர்த்துருந்தோம். ஏன்னா என்றைக்குமே வந்து உங்கள் ஊழ்வினை எப்படி செயல்படும்னா, அன்பானவனுக்கு தான் மிகப்பெரிய கோவக்காரியாக பொண்டாட்டியாக வரும். பிறந்ததுலேருந்தே வந்து அப்பா கூட திட்டாத ஒரு பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா தினசரி திட்டிட்டு இருக்கிற புருஷனாக தான் வருவான். இது ஏன் இந்த பொருத்தம் அப்படின்னா அதுதான் ஊழ்வினை. குடிகாரனை பார்த்தாலே கேவலமாக நினச்ச பொண்ணுக்கு குடிகாரன் புருஷனாக வராங்க. அது உண்மையாக நடந்திருக்கு. மெக்கானிக்ன்ற வேலையை கேவலமாக நினைக்கிற ஒரு பொண்ணுக்கு இப்போ டீசெண்டாக வேலை செய்கிற மெக்கானிக் புருஷனாக வந்திருக்காங்க. இது எல்லாமே அரேஞ்ச் மேரேஜில் இந்த பையனை தான் கட்டியாவன்னு கடைசியில் விதி வந்துச்சு. அப்போது இவருக்கு எல்லாமே இருக்குது, ஃபேமிலியில் ஒரு பிரச்சனை இருக்கிறப்போ இவர் இஎன்டி டாக்டர்னு சொன்ன அப்புறம் தான் சார் இந்த மாதிரி இந்த ஒரு சின்ன பொண்ணுக்கு இந்த மாதிரி விஷயமா உங்களால் பண்ணி கொடுக்க முடியுமானோடனே உடனே பண்ணுறேன்னு சொல்லி ஒரு நாலு நாள் ஆல்ரெடி ஒரு அம்மா மனோன்மணின்ற ஒரு அம்மா பற்றி நான் பேசியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வராகி பக்தர் ஒரு குழந்தைக்கு ஒரு விஷயம் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ இவர் அந்த எண்ணம் தான் செய்யணும்னு மனசு வருதில்லை. இப்போது எனக்கு வந்து நான் வந்து முருகர்கிட்ட ஒரு விஷயம் வந்து பண்ணாருங்க. எனக்கு ஒரு கோயிலுக்கு ஒரு உதவி கேட்குறாங்க, என் அக்கௌண்ட்டில் பணம் கிடையாது, பணம் இல்லைனாலும் பரவாயில்ல ஒரு காசு வருது, அந்த காசுக்கு ஓனர் வேற ஒருத்தர். ஆனால் எனக்கு வேறு தெரியும், வேறு பணம் வந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து கொடுத்துட போகிறோம். வேறு ஓ ஓனர் மீன்ஸ் வந்து நான் அவருக்கு அது கொடுக்க வேண்டியது. ஆனால் கோவிலில் கேட்குறாங்க, இந்த நபரா முருகரான்னு என்ன கேட்டிங்கன்னா murugar தான் சொல்லுவேன். எந்த பிரச்சனை தான் murugar மேலே பாரத்தை போட்டு அதை நான் பண்ணுறேன். அவருக்கு பண்ணதை விட எனக்கு ரெண்டு மணி எக்ஸ்ட்ரா பணம் வந்துச்சு, அன்னைக்கே வந்துச்சு. அப்போ murugar டெஸ்ட் பண்ணியிருக்காரு, இப்போ கொஞ்சம் காலமாவது நீ வந்து ஒரு பர்சனாக சுயநலமாக யோசிக்கிறியான்னு.
கண்டிப்பா.
அப்போது அந்த மாதிரி நினச்சி பண்ணிடுவாங்க, எல்லாராலையும் பண்ணிட முடியாது. அப்போ இந்த பாலாஜி டாக்டர் சார் உடனே பண்ணுறேன் சார் கொடுங்கன்ட்டு பண்ணிட்டாரு. பண்ணி அந்த அந்த குழந்தை வந்து அவ்வளோ சந்தோஷம். இதுக்கப்புறம் அது லைஃப் நாள் வாழ்நாள் ஃபுல்லாகவே மிஷினில் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, காது கேட்கும். ஏன்னா நாளைக்கு இன்றைக்கி நல்லா அழகாக இருக்கிற பொண்ணுக்கே ஒரு மனம் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அப்போது இந்த மாதிரி குழந்தைங்கள்லாம் வந்து எந்த குறையும் இல்லாமல் நல்லா வளரப்போகுதுன்றப்போ இந்த பாலாஜி மேலே எனக்கு தனிப்பட்ட ஒரு அன்பு வந்தது. இஎன்டி டாக்டர் வேறு. அப்போ நான் சொல்கிறேன் சார், நான் சொல்கிற இடத்துல ஒரு மெடிக்கல் கேம்ப் பண்ணி கொடுங்க சார், உங்கள் கர்மா நான் வந்து பார்த்து சொல்கிறேங்க சார், எதுக்கு எதுவுமே வேண்டாம். அப்புறம் அவரதை பார்த்து அவருக்கு அவர் அவருடைய ஊழ்வினை என்ன, அது கர்மா முற்றுப்புள்ளின்னு ஒன்று இருக்குது. தொடர்பில் விதிக்கு நீங்கள் ஜீவி படத்தை பற்றி நான் சொல்லியிருப்பேன் பாருங்க, உங்கள் சேனலில் தான் சொன்னேன். முற்றுப்புள்ளி வச்சுன்னா அது அடுத்த படத்து தொடராது, இந்த படத்துலேயே அதுக்கு உண்டான கண்ணு வந்தால். அப்போ நான் அவர் அவருக்கு பா எல்லாம் பார்த்து சொன்னதுக்கப்புறம் அவங்க மனைவி சம்மந்தமாக ஒரு விஷயங்கள் சொன்னதுக்கப்புறம் இவர் லாஸ்ட் படத்தில் என்ன பண்ணியிருந்தாருன்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சார், சரியாயிடுச்சு. ஸோ அந்த இஎன்டி டாக்டர் வந்து மறக்கவே முடியாதவர். அவர் என்ன சொன்னால், இப்போ என் வாழ்நாள் முழுவதுமே காது கேட்க இந்த தெய்வ குழந்தைங்கன்னு சொன்னதே அவர் வந்து சொன்னார். சார் நீங்கள் எப்படி தெய்வ குழந்தைங்கன்னு சொன்னீங்கன்னு தெரிலங்க சார், உண்மையிலேயே வந்து நான் இஎன்டி சம்மந்தமாக பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், சராசரி காது கேட்காத மனிதனுக்கு இருக்கிற சக்தியை விட இந்த குழந்தைங்களுக்கு வந்து சக்தி அதிகம். யூனி இயற்கையோட பேசுகிற சக்தி அதிகம். இயற்கை இவங்களுக்கு உண்டான விஷயத்தை கொடுக்கும். இப்போது கண்ணு தெரியாத ஒரு பையன் போகிறான் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு பல்ல இருந்தால் அந்த இயற்கையை என்ன பண்ணுமா, ஒரு காத்தடிக்க வச்சு இவனை இப்படி இந்த பக்கம் கொண்டு வந்துருமா, ஒரு கவனத்தை திசை திருப்பி. யாருமே இல்லைன்னா கூட அந்த இயற்கை அவனுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்போ இயற்கையை கிரகிக்கிற சக்தி இந்த குழந்தை அதிகம். நீங்கள் அந்த தெய்வ குழந்தைங்க சொன்னதை நான் இப்போ என்னோட ஆரம்பத்துலேருந்து எல்லா பேட்டையும் பார்த்துருக்கேன். ஸோ இந்த உதவுற எண்ணம் உங்களுக்கு வந்துச்சுன்னா இயற்கை எப்படி உதவும் பாருங்கள். அதுதான் இந்த பாலாஜி டாக்டர். அதில் நிறைய பேர் என்ன நினச்சாங்கன்னா, ஏன் வெறும் இந்த குழந்தைங்களுக்கு மட்டும்தான் ஹெல்ப் பண்ணுவீங்களான்னா, இதுக்காக தான் நான் படைக்கப்பட்டிருக்கேன். மற்ற குழந்தைங்களுக்கு பண்ணுறதுக்கு லாரன்ஸ் மாஸ்டர் இருக்கார், வயசானவங்களுக்கு பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ நீங்கள் அந்த அந்த அன்னலட்சுமி ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா ரஜினி சார், அமிதாப் பச்சன், இன்னும் எவ்வளோ பெரிய பிரபலங்கள்லாம் வந்திருக்காங்க. அந்த அவங்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த குழந்தை இருக்குது வெளியில் அம்மா வயிற்றுலேருந்து வெளில உலகுக்கு வந்தோடனே அந்த அந்த வயசுலேருந்து. சரி, இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், நீங்கள் கர்மா ரீதியாக நான் ஆராய்ச்சி பண்ண சொல்கிறேன். அம்பானி கல்யாணம் பண்ணுறாரு. இப்போ நான் மூன்றாவது இமயமலைக்கு பயணம் போகிறேன். அதுவும் murugar உத்தரவுப்படி தான் போகிறேன். இந்த வாட்டி நான் போகல, ஒருத்தர் மூலியமாக போகிறேன். தேடி மகாவதார் பாபாஜியோட கேவுக்கு போகிறேன். ஸோ நீங்கள் இந்த தியானம் உங்களை எப்போ ஏற்பட்டாலும் கொண்டு போகணும்னா
சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ murugan டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் ibc bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.